ஒரு விதமான வகையில் அழைக்கின்றார். அதை அறிந்தும் சிலர் அதை உதறி தள்ளிவிட்டு போகிறார்கள். இயேசு அன்பாகவே இருக்கிறார். அவர் நம் பாரத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார். நாமோ நம்மளுடைய பாரத்தை நானே சுமப்பேன் என்று சொல்லிக்கொண்டு உலக பாரத்தாலும் உலக கவலைகளினாலும் நாம் தேவனை ஏற்றுக்கொள்ளாமல் நம் சுயமாக வாழ்கிறோம். இயேசு அழைக்கிறார். அதை பத்தி பார்ப்போமா?
என்னடா இது, இந்த உலகத்துல எங்க போனாலும் வேலையே கிடைக்க மாட்டேங்குதுடா. ஒரே பாரமா இருக்குடா. எங்க போனாலும் ஒரு வேலை நல்ல வேலையே கொடுக்க மாட்டாங்கடா. எந்த கம்பெனி போனாலும் துரத்தி துரத்தி விடுறாங்கடா. நம்ம பாரத்தை யார் தான் சும நம்ம பாரத்தை யார் தான் சுமக்க போறாங்கன்னே தெரியலடா.
நான் சுமக்க சும சும என் பாரம்தான் அது.
ஏ, ஐயோ, ஐயோ.
சுமந்துடு சுமந்துடு சுமந்துடு.
ஏ, என்ன எழுதிக்கிறாங்கடா? ஏ, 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 இங்க என்ன எழுதிக்கிறாங்கடா?
ஆ, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, நல்லா சும.
ஐயோ, மெதுவா மெதுவா லகுவா இருக்குமா? ஐயோ, ஏய், என்ன என்ன இவ்வளவு பெரிய பரண்டா இருக்குது? எந்த பரவாயில்ல போல போ, யாரை ஏமாத்துறான்னு பாரு.
அப்படிதான் போயிடு போயிடு, வந்துடாத.
லா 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 லா.
ஆஹா, வா வா தங்கம்.
என்னடா வெட்டி இது? நான் பாடுறதே நல்லா இருக்குது.
நானும் பாடுறேன்பா, பாடுறேன் லாலா.
ஏடா, இன்னைக்கு கிறிஸ்மஸ் இல்ல? கிறிஸ்மஸ்னா எதனா பிரியாணி கொடுப்பானுங்களா? கண்ணு தூரம் எவனையே காணோம்.
எவனா மாட்டுவான், வா வா.
எவனா இடிச்சவன் மாட்டுவான், பார்த்துக்கலாம்.
வேற எங்கேயும் பாத்துறாத.
என்னடா இது, ஏதோ எழுதி இருக்குது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவோம். என்னடா இது?
பொய் பொய் நம்பிடாத.
என்னடா இது?
ஓசி பிரியாணிய பாரு.
என்னடா இது? நம்ம ஏற்கனவே பார்த்தா ஏற்கனவே ரெண்டு பாரம் எங்க இருக்குது. இதான் நம்மளுக்கு வேலை.
ஆ, உனக்கு எக்ஸ்ட்ரா நான் தரேன்பா.
கலகலா டோனட்ஸ் பலகாரம், ஊரெல்லாம் கலர் கலரா அலங்காரம்.
எக்ஸ்ட்ரா பாரம் தூக்கிக்கோ. உனக்கு பலகாரம் ரெடி.
லா, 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 லா. லா, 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 லா.
மயங்குப்பா மயங்கு, தெரிஞ்சிடாத.
உலகமே மாயையா, நான் தான் ராஜாயா, பாட்டிலே பல பழக்குது, வாசனை தூக்குது. ஆ.
ஆமாடா, கடைசியில நரகத்துக்கு வந்துடு.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாய்.
நம்பிடாதப்பா, அங்க நரகம் காத்து நிக்குதுடா. வெயிட்டிங்டா உனக்கு.
இதையும் அதையும் வச்சு பார்ப்போமா?
ஐயோ பாரு, அங்க பாக்காத பாக்காத. நான் உனக்கு குத்த பாரமே கரெக்டா இருக்கும்டா. ஏந்திரு ஏந்திரு, அதுதான் உனக்கு. ஏந்திருப்பா ஏந்திரு.
நம்பிடாத நம்பிடாத, நல்லா பாரு, சொர்க்கமே உனக்கு தான். போ போ போ.
என்னது மூட்டியா? இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம குப்பையிலேருந்து ஆணி இது இதெல்லாம் பொறுக்கிட்டு வந்து அங்க வந்து என்னது மூட்டை விட்டுருவான்னு நினைச்சிட்டீங்களா?
ஏய், ரெண்டும் எனக்கு தான். நீங்க பத்திரமா சுமங்கப்பா, குதிராதீங்கப்பா, உங்க பாரத்தை இறக்கிடாதீங்க.
ஏய், மாமா இங்க பாரு வசனத்தை, என்னன்னு தெரியல. என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். ஐயோ, இப்போது மாமா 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 நான் பார்க்கிறேன் மாமா.
ஆ போடு, நல்லா போடு. அவன் எங்க ஆண்டுக்குள்ள போயிடுவானா? இயேசு கிட்ட போயிடுவானா? நீ எனக்குத்தான், எனக்குத்தான்.
என்னய்யா இந்த சுமையை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்றாங்களே, எல்லாம் பாரம் நினைக்கிறாங்களே, என்ன பண்றது?
நினைக்கும் போது மனசே கஷ்டமா இருக்குயா.
கஷ்டமா? எனக்கு ரொம்ப இஷ்டமா இருக்குப்பா. எத்தனை ஆத்துமா பத்தியா, ரொம்ப சந்தோஷம். நான் தான் பாடுவேன். லலா லலா லலா, குதுகலம் குதுகலம். யாரும் வர மாட்டேன்றாங்களே, இத வேற யார் எழுதி வச்சான்னு தெரியல. நம்மளே கஷ்டப்பட்டு ஆத்துமாவை பூச்சா இந்த ஊழியக்காரங்க வேற ஏதாச்சும் சொல்லி ஆத்துமாவை வச்சுக்கிறாங்க. ஐயோ ஐயோ, காப்பாத்துறேன் காப்பாத்துறேன், நரகத்துக்கு கொண்டு போறோம்பா. ஏன் நீ ஏன்டா அழுகுற? உனக்கு சும கம்மியா தான்டா குத்துக்கிறேன்.
வீட்டுல போனாலும் பிரச்சனை, வேலைக்கு போனாலும் பிரச்சனை.
நான் நான் இருக்கிறடா கூட, பிரச்சனை இல்லாம உனக்கு என்னடா வரா?
எங்கதான் போறேன் நானு? வீட்டுல இருக்கிறவங்க புரிஞ்சுக்க மாட்றாங்க.
வந்துடுற, நரகத்துக்கு போயிடலாம், சந்தோஷமா இருக்கலாம். ஐயோ, இங்க நீ கம்மியா அழுறப்பா, நரகத்துக்கு வந்தா நல்லா அழுலாப்பா. அடிவா, அழாதம்மா,
எங்கதான் போறேன்? எனக்கு எங்க பார்த்தாலும் பிரச்சனை ஆகுது.
கவலைப்படாதப்பா, நரகத்துக்கு ரெடியா வச்சுக்கிறேன்.
இல்ல இல்ல, நான் இந்த உலகத்துல வாழ மாட்டேன். என்னை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒருத்தர் கூட இல்ல.
ஐயோ, நீ மனம் திரும்பிடாத, நான் கஷ்டப்படுறேன்.
நான் சாக போறேன், நான் சாக போறேன்.
ஐயோ, நீ மனம் திரும்பிடாத, செத்துருப்பா, செத்துரு செத்துரு, சீக்கிரம் வந்துருப்பா, சீக்கிரம் வந்துருப்பா.
இல்ல, நான் செத்துட்டா யாரும் என்னை கஷ்டப்படுத்த மாட்டாங்க. நான் நிம்மதியா இருப்பேன்.
ஆமா ஆமா, வா வா வா, சீக்கிரம் வா, செத்துரு, சாவு.
நான் சாக போறேன்.
உனக்கு வேணா வழி சொல்லட்டுமா?
தூக்க மாட்டேங்கிறியா?
இல்ல, என்னை புரிஞ்சுக்கிறதுக்கு பஸ் கூட இல்ல.
தண்டவாளத்துல ஊந்துறியா? பஸ்ல ஊந்துறியாடா?
நான் சாக போறேன், நான் சாக போறேன், சாக போறேன், சாக போறேன்.
சாவு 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 சாவு. ஏய் அங்க பாக்காத. ஏய் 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 சாவுறன்னு தானே போனேன். ஏன்டா அங்க பாக்குற? ஏய் பாக்காதடா. ஏன் ஆத்துமா நீ? ஏய் என்ன இவன்?
என் முகம் லகுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது.
ஐயோ பாக்குறானே, திருந்திருவானா? ஆத்துமா போயிடுமா? ஐயோ ஐயோ நான் அழுவேன் இப்போ. கஷ்டம்டா, திருந்திடாதப்பா. டே ஆ ஐயோ தொட முடியலடா, உன்கிட்ட வர முடியலடா.
ஆண்டவரே,
டேய் உண்மையாலுமே மனம் திரும்பியாடா?
ஆண்டவரே, ஆண்டவரே, உங்க காரியம் ஆண்டவரே, ஆண்டவரே, உங்களை பாரம்
டேய் நரகத்துக்கு வாடா. டேய் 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 ஐயோ போச்சே போச்சே. இவன் என்ன இவன் இவனுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு சோப்பையை கொடுத்துருக்கலாமோ?
ஆண்டவரே, உங்க சுமையை கொடுங்க ஆண்டவரே. நான் சுமக்கிறேன். இந்த உலகத்தின் சுமையை நான் சுமக்க மாட்டேன் ஆண்டவரே.
டேய் டேய் வானாடா, வந்துடுடா, உனக்கு எல்லாம் குத்துறேன்டா.
உங்க சுமையை கொடுங்க ஆண்டவரே.
டேய் ஐயோ போச்சே, ஐயோ போச்சே போச்சே, எத்துக்கு நானே. ஐயோ நான் போறேன்.
ஏ, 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 என்னை விட்டு ஏதோ போன மாதிரி இருக்குதுப்பா. ஏ, நான் சந்தோஷமா இருக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, உமக்கு நன்றி.
என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. பரலோக வாசல் உனக்காக திறக்கப்பட்டிருக்கிறது. வா மகனே வா.